கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
neet விவகாரம் வந்து தமிழ்நாட்டில் எப்போதுமே ஒரு பூதாகரமாக தான் வெடிக்கும். தற்போது வந்து இந்தியா பாகிஸ்தான் அந்த தாக்குதல் சம்பவத்துக்கு மத்தியில் இந்த neet விவகாரம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசுபொருளை ஏற்படுத்தலை. இருந்தாலும் குஜராத், பீகார், மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல பாஜக மற்றும் பாஜக கூட்டணி ஆளக்கூடிய அந்த மாநிலங்களில் பல்வேறு இடங்கள்ல வந்து neet தேர்வுக்கு அதாவது கூடுதல் மதிப்பெண் வழங்குவதற்காக 20 லட்சம் முதல் பல லட்சங்கள் வரை லஞ்சம் வாங்கியதாக வந்து ஒரு செய்தி வருகிறது. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
neet என்பது குலக்கல்வி திட்டத்துடைய மறு அம்சம் நம்ம சொல்றோம். பல பேருக்கு குலக்கல்வி என்ன அப்படின்னா என்னன்னே தெரியாது. மூதறிஞர் ராஜாஜின்னு சொல்றாங்க. ராஜகோபாலாச்சாரியார் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கும்போது இப்ப ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஒரு விஸ்வகர்மா திட்டம், அது மாதிரி அவரு குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 53ல அப்பன் என்ன தொழில் செய்யறானோ அதை மகன் செய்யணும். அப்பன் சவர தொழில் பண்ணா மகனை செய்யணும். சலவ தொழில் பண்ணா மகன் செய்யணும். திருட்டு தொழில் பண்ணா மகனும் திருடணும். இதுதான் குலக்கல்வி. இதை எதிர்த்தவர் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடர் கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இதை போராடும் அண்ணா சொன்னார். அது மட்டுமல்ல, பெரிய போர் தமிழகத்திலே மூண்டது. ஐயா சொன்னார், எங்க வீட்டு பிள்ளைகளை படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து குலத்தை நாசம் செய்ய நினைக்கிற ஆச்சாரியாரே பதவி விலகுன்ற போராட்டத்தை அன்றைக்கு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் நடத்தியது. அப்பொழுது காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத பிரச்சனை வெடிச்சிருச்சு. அப்ப காமராஜர் அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருந்த நேரம் ஐயா அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று காமராஜரை அழைத்தார். நீங்க தான் சரியான ஆள், எங்களுக்கு வாங்க. அப்ப குடியாத்தத்தில் இடைத்தேர்தல். அந்த குடியாத்தத்தில் வடார்காடு மாவட்டம் காமராஜர் அவர்களை நிறுத்தி பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெறச் செய்வோம் சொல்லி திராவிடர் கழகம் பெரியார் போராடினார், அண்ணா போராடினார்.
மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கம்யூனிஸ்ட் கோட்டை கோதண்டராமன் ஒருத்தர் இருந்தார். தினத்தந்தியில கார்ட்டூன் போட்டிருந்தேன். அப்ப பெரியாரும் அண்ணாவும் காமராஜரை சாரட் வண்டியில் உட்கார வச்சு கம்யூனிஸ்ட் கோட்டைக்குள்ள, குடியாத்தம் கோட்டைக்குள்ள கூட்டு போற மாதிரி அந்த கோட்டையில் வெற்றி பெற வைத்தது தந்தை பெரியாரும் பிறகு அண்ணாவும். வரலாற்று திருப்பம். குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து 5000 பள்ளிக்கூடங்களை மூடினார் ராஜகோபாலாச்சாரி. அப்பதான் காமராஜர் முதலமைச்சர் ஆக்கின உடனே பெரியார்ட்ட கேட்டார், ஐயா என்ன செய்ய, முத ராஜகோபாலாச்சாரியார் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை ரத்து பண்ணுங்க. ரத்து செய்தவர் காமராஜர், செய்ய ஆணையிட்டவர் பெரியார் அண்ணா. காங்கிரஸ் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா கொள்கை லட்சியம் மக்கள் படிப்பு. இந்த அழுத்தப்பட்ட மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக படிக்கக்கூடாத ஜாதினி, நீ படிக்க கேட்டாலே உன் காதில் ஈயச்சை காத்தி ஊட்ட வேண்டும் என்று சொல்கிறது மனு தர்மம். எங்கள் படிப்பை நீ படித்து காமித்த உன் நாக்கை அறுப்பேன்னு சொல்றதாண்டா பிஜேபியின் தத்துவம். மானங்கட்ட பிள்ளைகளா. ஆனா மக்களை படிக்க வைத்தது திராவிட இயக்கம். காமராஜர் ராஜகோபாலாச்சாரி 5000 பள்ளிக்கூடங்களை மூடினார். காமராஜர் 15,000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். அதாவது இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக திராவிட இயக்கம் இன்றைக்கு இந்தியாவில் போராடி கல்வி உரிமையை பெற்று சேரியில் இருந்தவனும் சாதாரண அழுத்தப்பட்டு கிடந்த குடிசை வாழ் மக்களும் கிராமப்புற மக்களும் இன்னைக்கு டாக்டர்களாக வந்திருக்கிறோம். முதல் தலைமுறையா இந்த முதல் தலைமுறையா டாக்டரா வந்ததை தாங்கிக் கொள்ள முடியாத அக்ரகாரம் பார்ப்பன கூட்டம், சங்கி கூட்டம், மோடி கூட்டம், சனாதன கூட்டம் மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர முடியாதுக்காக மருத்துவ கல்லூரியில் neet அப்படின்ற ஒரு தடையை கொண்டு வந்திருக்கு. இந்த தடைக்கு முத முத தமிழ்நாடு தான் இந்தியாவிலே போராடியது. என்னுடைய சகோதரி அனிதா தன்னுடைய உயிரை கொடுத்தார். தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் மரணம், இப்ப கூட தொடர்ச்சியா மரணம். அந்த தேர்வை கண்டாலே மயங்குது பிள்ளைய. எதுக்கு 2 தேர்வு? இன்னைக்கு +2 முடிவெல்லாம் வந்திருக்கு. தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கெல்லாம் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். முத தைரியமா இருக்கணும். நீட்டை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீட்டுக்கு விடைபெறக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும். இந்த நீட்டு மூலமாக நம்முடைய பிள்ளைகளுடைய தன்னம்பிக்கையை குலைக்கிறான். பிள்ளைகள் தற்கொலை பண்றாங்க. நீங்க அப்புறம் ஏன் +2 அதிக மார்க் வாங்கணும்னு சொல்ற? மருத்துவராக இருக்கு 2 தடையா, 2 தேர்வா? +2ல இன்னைக்கு பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட்டு படிச்சு இன்னைக்கு இப்போ அதிக மார்க் பண்ணிக்கிட்டு அது போதும்ல. அப்புறம் எதுக்கு நீட்டு? அது ஏன்றது இப்ப தெரியுதா? கடந்த காலங்களையும் பார்த்தோம், இப்பதையும் பார்த்தோம். வடக்க பூரா பயிற்சி மையம் என்ற பேர்ல பாஜக காரர் நடத்துறதா RSS காரர் தான் இந்த neet பயிற்சி மையம் நடத்துறான். கோடானு கோடி பணங்களை பெற்றுக்கொண்டு நீட்டு ரகசியம்னா அதான் அந்த நீட்டை வந்து தேர்வுடைய கொஸ்டின் பேப்பரை வெளியிட்டு அதிக மதிப்பெண் கொடுத்து முட்டாள்களை எல்லாம் வடக்கே டாக்டர் ஆக்குக்கு தான் RSS காரன் பயிற்சி மையம் நடத்துறான் neet. அவருடைய முடிவு தான் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு என்ன வந்திருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, நாங்க ஏன் neet வேணான்னு சொல்றோம்? கடந்த மாசம் 27ஆம் தேதி நீட்டு தேர்வு நடந்துச்சு. அது இன்னைக்கு என்ன நிலைமைனா, குஜராத், மராட்டியம், பீகார், டெல்லி அதிக மதிப்பெண் பெற ஒவ்வொரு பிள்ளைகிட்ட 20 லட்சம் ரூபா யார் வாங்கியிருக்கா? neet பயிற்சி நடத்தி வந்த குஜராத் நடத்தி வந்த ராஜேஷ் பெத்தானி, அவை உட்பட 5 பேர் இன்னைக்கு கைது. குஜராத் கூடிய ராஜ்கோட் நகர போலீஸ் நடத்திய விசாரணையில் வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டில் இது மாதிரி நடந்துச்சு பல இடங்கள்ல. நீட்டு தேர்வு நடத்திய பூரா RSS காரர் தான் நடத்துறான், பாஜக காரர் தான் நடத்துறான். நடத்தி பார்ப்பன குடும்ப பிள்ளைகளை மட்டும் கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்க்கிறான். இதை எதிர்க்கிறதா திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எதிர்க்கிறோம். அப்புறம் நீட்டு நீங்க எப்போ ஒழிப்பீங்கன்னா, ராகுல் காந்தி சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தால், ஆனா நீதிமன்றத்தில் நீட்டை விதி விலக்கு அளிக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடிட்டோம், கவர்னரும் முடியாதுண்டாச்சு. இப்ப நம்ம எது மூலியமா கொண்டு வரணும்? நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றணும். அப்ப ராகுல் காந்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னார். இப்ப நான் எடப்பாடி துப்பு கேட்ட எடப்பாடி என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நீங்க வந்து காங்கிரஸோட சேரலையா, neet ரகசியம் என்னன்னு கேட்கிறீங்களே எடப்பாடியாரே, உங்களை நாங்க ஆதரிக்கிறோம். எப்ப ஆதரிப்போம்னு கேட்டா, கலைஞர் வந்து வாஜ்பாயுடன் கூட்டணி வைத்தார், பாஜகவுடன் கூட்டணி வைத்தார். ஒன்னு தெளிவா சொன்னாரு, 370 பத்தி நாங்க வாயே திறக்க மாட்டோம், மினிமம் ப்ரோக்ராம் கையெழுத்து போட வச்சார் வாஜ்பாய. ராமர் கோயிலை பத்தி பேசவே மாட்டோம், கையெழுத்து போடு. பொது சிவில் சட்டம் கொண்டு வரவே மாட்டோம், கையெழுத்து போடு. முத்தாலாக் சட்டம் கொண்டு வரவே மாட்டோம், கையெழுத்து போடு. கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் அரசில் இருக்கின்ற வரை வாயே திறக்கவில்லை ராமர் கோயிலை பற்றி, 370 பற்றி, பொது சிவில் சட்டத்தை பற்றி. எடப்பாடிக்கு துணிவு இருந்தால், தைரியம் இருந்தால், ஆண்மை இருந்தால், திமுக சவால் விடுறீங்கல்ல, உங்களை கேட்கிறேன், நாங்கள் amitshah கிட்ட கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்றீங்கல்ல, amitshah வந்து அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்ல சொல்லு பாப்போம். அதை விட நாங்கள் இப்ப ஆட்சியில் இருக்கீங்க, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நீட்டை நாடாளுமன்றத்தில் விதிவிலக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம் வாக்குறுதி வாங்கி தரதுக்கு எடப்பாடி தயாரா? ஆதரிக்க நான் தயார்.
முடியுமா? நாட்டு மக்களை பத்தியே கவலைப்படாத கூட்டம். பேச்சு மட்டும் பாருங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. எல்லாம் மானம் கெட்ட எடப்பாடி, ஓ ஆட்சியில தான் நீ புரட்சி தலைவி, எங்க இதய தெய்வம், எங்கள் அம்மா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, எல்லா ஆட்சியும் சொன்ன. அந்த அம்மா எங்க இருக்காங்களோ அந்த திசை நோக்கி காலை எந்திரிச்சு கும்பிட்டு விழுந்து வீடியோ எடுத்து போடுவீங்க. டயர் நக்கிய அம்மா கோயம்புத்தூர்ல இறங்கி ஊட்டிக்கு எதுக்கு போனாங்களா, கொடநாடு போனா அந்த கொடநாடை நோக்கி கும்பிடுவீங்க. நீ முதலமைச்சரா இருக்கும் போதானே அம்மா வசித்த வீட்டில் கொடநாட்டில் கொலை கொள்ளை நடந்தது, உன்னால் கண்டுபிடிக்க துப்பு இருந்துச்சா? நீ முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறியே, சட்ட ஒழுங்கு பத்தி பேசுற. உன் ஆட்சியில திகில் மர்மம் மாதிரி தொடர் மரணம், நாவல் படம், கிரைம் நாவல் மாதிரி ஓடுச்சு. கொடநாடு கொலை வழக்கு மர்மம் என்ன ஆட்சியில் நடந்துச்சு. மறுநாள் சட்டசபையில் முதலமைச்சர் என்ன சொன்னீங்க? ஒரு டைம் பீஸ் 150 ரூபா டைம் பீஸுக்காகடா 7 கொலை பண்ண கொள்ளையடிச்சான். மானங்கட்ட எடப்பாடி. நீட்டை வந்து ஒழிக்கிறதுக்கு அதிமுக நிலை என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க இப்ப கூட்டணி வச்சிருக்கீங்க, ஒன்றிய அரசுடைய அதிகாரம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு பெற்று தயாரா? தமிழ்நாட்டுக்கு நாங்க சொல்லிதான் நிதி கொடுத்தாருன்னு சொல்றியே, நீ சொல்லி நீட்டுடைய விதிவிலக்கை பெற்றுக் கொடு, தமிழ்நாடு உன்னை ஆதரிக்க தயார். 2021 முதலமைச்சர் ஏற்றுக்குருவோம், செய் பார்ப்போம், முடியுமா உன்னால? அதனால் இந்த நீட் என்ற விவகாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட போராட்டத்தை, நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமாக neet தமிழகத்திற்கு விதிவிலக்கு பெற்றிருப்போம். தொடர்ந்து போராடுவோம். நீட்டின் கொடுமையிலிருந்து தமிழக மக்களை, இந்திய மக்களை விரைவில் காப்போம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.